மொரவெவ வடக்கு கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் இன்று ஒன்று கூடினர். கடந்த காலத்தில் விடையளிக்க ஆவலுடன் இவர்கள் காத்திருந்தனர். தாகத்தை தணிக்க தண்ணீரை பெற்றுக்கொள்ள இவர்களுக்கு நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருந்தது. இந்த நாளை கிராம மக்களாலும் திருகோணமலை மொரவெவ பாடசாலை மாணவர்களாலும் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. சர்வமத தலைவர்களின் ஆசீர்வாதத்துடன் குடிநீர் கட்டமைப்பை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது. மொரவெவ வடக்கு சிங்கள பாடசாலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வை அவ்வை நகர் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நல்லக்குட்டியாறு அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் அலங்கரித்தன. கொழும்பு மூன்றை சேர்ந்த ஓசிஸ் மரக்கன்று மற்றும் விதை ஏற்றுமதி திட்டத்தின் உரிமையாளர் சித்ரா டி சில்வா இந்த திட்டத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்கியுள்ளார். மொரவெவ பிரதேச செயலாளர் ஏ நவேஸ்வரன், கோமரன் கடவல வலயக்கல்வி பணிப்பாளர் சரித் பேலாத், இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்யும் சித்ரா டி சில்வா, அமெரிக்காவின் பிரவுன்ஸ் பல்கலைக்கழகத்தின் கிளேயர் லோபேஸ், மொரவெவ போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பி எல் கீர்த்தி சிங், இலங்கை கடற்படையின் lieutenant commander I P Kumara, Gammetha பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரல உள்ளிட்டவர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். பயிற்சிக்காக கலந்து கொண்டு உத்தியோகபூர்வமாக கம்மெத்தவுடன் இணைந்துள்ள அமெரிக்காவின் பிரவுன்ஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கிளேயர் லோபேஸும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார்.
இந்த மொரவெவ பகுதியில் பிரச்சினைகள் காணப்படுகின்றன. அவற்றில் சுத்தமான குடிநீர் பிரச்சினையும் உள்ளது. இந்த குடிநீர் பிரச்சினைக்கு நீங்கள் முன்னெடுக்கின்ற இந்த பணிக்காக நான் நன்றி கூறுகின்றேன்.
සම්බන්ධයෙන් විශේෂ ස්තුතියක් පිරිනමනවා.
இந்த பிரதேசத்தின் பொதுமக்கள் சார்பாக கம்மெத்த நிறுவனத்திற்கு எனது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோன்ற பல்வேறு திட்டங்களை எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த வேளையில் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த திட்டத்தை
පාසල් වල සහ ප්‍රජාවේ යම්
பாடசாலைகளுக்கு சமூகத்துக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது கம்மெத்தவுக்கு கதைத்தால் பிரச்சனை தீரும் என்று மக்கள் நினைக்கின்றனர். இவ்வாறு ஒவ்வொரு மக்களினதும் மனங்களிலும் கம்மெத்த பதிந்துள்ளது. மக்களுக்கு ஏதேனும் இன்னல்கள் ஏற்படுகின்ற பட்சத்தில் தமது வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றனர். அவ்வாறு ஒரு பெருமதியான விடயமே இன்று நடந்துள்ளது.
මේ තරම් වටිනා සත්කාරයක් අද දිනේදී මේ සිදු වෙන්නේ.
ත්‍රිකුණාමලයි දිස්ත්‍රික්කෙම ඇවිත් අපි
திருகோணமலைக்கும் சென்றோம். நாம் நாடு முழுவதும் சென்றோம். மொரவெவவிற்கும் சென்றோம். இங்குள்ள பிரச்சனைகள் தொடர்பில் ஒவ்வொன்றாக நாம் அடையாளம் கண்டோம். இவ்வாறான செயற்றிட்டத்தை எம்மால் தனியாக செய்ய முடியாது. நாம் இதற்காக போலீஸ் பொறுப்பதிகாரியை தொடர்பு கொண்டோம். எங்களுக்கு உங்களை போன்ற கிராம மக்கள் உதவி செய்தனர். அதே போன்று அரசு உத்தியோகத்தர்கள் உதவி செய்தனர். இதுவே கம்மெத்தவின் ஒன்றிணைந்த பயணம். இவர்கள் அனைவரையும் இணைத்துக் கொண்டு முன்னோக்கி பயணிப்பதையே கம்மெத்த முன்னெடுக்கின்றது.
ගම්මැද්ද සිදු කරන්නේ.
இந்த செயற்றிட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினால் மாத்திரம் போதாது. இந்த குடிநீர் செயற்றிட்டம் பூர்த்தி அடைந்ததன் பின்னர் அது செயற்படுத்தப்பட வேண்டும். அது தொடர்பான பராமரிப்புகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதனை தொடர்ச்சியாக நடத்தி செல்ல வேண்டும். அதற்காகவே சவி அமைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை சரியாக பராமரிக்க வேண்டிய பாரிய பொறுப்பு சவி அமைப்பினருக்கே இருக்கின்றது.
නඩත්තු කරගෙන යාම.
இந்த திட்டத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்கிய சித்ரா டி சில்வா கருத்து தெரிவிக்கையில்,
ඔබතුමීට අද මොකද හිතෙන්නේ?
ගම්මැද්දම කරන වැඩ ව්‍යාපාරයට මම බොහොම ස්තුතියි.
கம்மெதவின் இவ்வாறான செயற்பாடுகளுக்கும் செயற்திட்டத்திற்கும் நன்றி தெரிவிக்கின்றேன்.
මම එදා ඉඳන්ම වල මම ආසාවක් තිබුණා මේකට සහභාගී වෙන්න.
இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்ற விருப்பத்தில் இருந்தேன்.
මම අද ඒ අවස්ථාව ලැබුණා.
அந்த சந்தர்ப்பம் எனக்கு இன்று கிட்டியது.
සහෝදරයන් දෙමව්පියෝ දෙන්නා සහෝදරයෝ වෙනුවෙන්
பெற்றோர்களுக்காகவும் சகோதரர்களுக்காகவும் இவ்வாறான விடயங்களை செய்கின்றேன்.
මේ වගේ දේවල් කරා.